அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் முந்நூற்றி இருபத்தி ஒம்போதிலிருந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். சுருள் விரிவுடை மனச்சுழலாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி. விருப்போடு இகலுரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். சுருள் விரிவுடை மனச்சுழலாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி. இங்கே ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. சுருள், சுழல் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. சுருள் அப்படின்னா இப்போ இரும்பு தகடை வந்து சுருட்டி வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம் கடைகளில். அந்த இரும்பு தகடை அப்படியே விரித்தோம்னா அப்படி விரிந்துக்கிட்டே போகும், ரொம்ப நீளமாக போகும். அது மாதிரி இந்த மனமானது அந்த சுருண்டு இருக்கும். ஒரு சின்ன புள்ளியை ஸ்டார்ட் பண்ணோம்னா அது அப்படியே விரிந்துக்கிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம், மதுரையில் இருந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே இருக்கும்போதேவும் இப்போ நான் இங்கே இருக்கிறேன் மதுரையில், திடீர்னாப்புல என்னுடைய எண்ணம் வந்து என்னோடய நண்பர் அமெரிக்காவில் உள்ள நண்பர்கிட்ட அதை போய் நினைக்கும், அந்த நண்பரை பற்றி நினச்சிட்ருக்கோம். சடனாக அங்கேருந்து என்ன பண்ணோம், நான் சிறு பிராயத்தில் செஞ்ச அந்த விஷயங்களை போய் இது பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இமீடியட்டாக என்ன போவோம், நாளைக்கு வரக்கூடிய ஒரு விருந்தினரை பற்றி அவரை பற்றி அவருக்கு உண்டானது என்ன தயார் பண்ணணுமா, அவங்க வீட்டுக்கு வரும்போது என்னென்ன செய்யணும் அதை பற்றி நினைக்கும். இது மாதிரி இந்த மனம் வந்து ஒரு எல்லையே இல்லாமல் மிக விரிந்து அந்த சுருண்டு இருக்கும். ஆனால் ஒரு புள்ளியை ஸ்டார்ட் பண்ணோம்னா அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி சுழல். இந்த சுழல்ன்றதுக்கு பார்த்தோம்னா ஆற்று வெள்ளம் வரும்போது நம்ம பார்த்தோம்னா நிறைய தண்ணி போய்கிட்டே இருக்கும். சில இடங்கள்ல அந்த சுழல் ஏற்படும், சுற்றிக்கிட்டே இருக்கும் தண்ணி. அந்த இடத்துல ஒரு தக்கையோ ஒரு சின்ன கட்டையோ விழுந்துருச்சு அப்படின்னா அது அந்த அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த மனம் ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒருத்தவங்க ஒரு கோபமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா அது கூட நம்மளுக்கு ஒரு மன உறுத்தலாக உள்ளே இருந்துக்கிட்டு அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவை, மனத்துக்கு தேவை.
மன உளைச்சல்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படியே அதே சதாச மற்ற மன மற்ற விஷயங்களில் மனம் ஈடுபடாமல் அந்த ஒரு விஷயத்தையே வந்து மனசு வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதைத்தான் வந்து அவர் வந்து சுழல்னு சொல்கிறாரு. சுருள் விரிவுடை மன சுழலெல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. அப்போ வள்ளல் பெருமானுக்கு வந்து மனம் அடங்காத அந்த சுருள் போன்ற அந்த நிலையும், ஏதாவது ஒரு விஷயத்தில் எப்போதுமே சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த சுழல் போன்று இருக்கக்கூடிய அந்த நிலையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அறுத்து அவருக்கு அருள் ஒளியை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம ஒரு அகவல் வரி முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு அதில் வந்து நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த ரெண்டு வரிகள். அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த ஞான் நான்கு படிநிலைகளில் ஞானத்தில் யோகம் வந்து பதினைந்தாவது படிநிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த படிநிலை அனுபவம் உண்டாகும் போது மனதில் வந்து நிராசை, அதாவது மனம் அற்ற நிலை உண்டாகும். இந்த நிலையில தான் நம்மளுக்கு வந்து அந்த பெரும் ஜோதி அனுபவம் அந்த சிற்சபையில் நம்மளுக்கு கிடைக்கும். இதைத்தான் வந்து பரநாத அனுபவம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அங்கேயும் அந்த தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள், அந்த ஞானத்தில் யோகம் அந்த நிலையைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த நிலையில் வந்து இந்த மனம் வந்து சுருள் போன்று விரிவடையாது, அதே மாதிரி சுழல் போல் சுற்றிக்கிட்டே இருக்காது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பாடல்லையும் இந்த ரெண்டு பாடல்களில் தெளிவாக மனத்தை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நாடா கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஏந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்க விலங்கு மணிமன்றில் குளங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே அப்படின்னு சொல்லி இந்த மனத்தை அந்த அடக்கிற அந்த விஷயத்தை பற்றி இங்கே சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த விஷயங்கள் போதுமானது. அதாவது இந்த விரிந்த எண்ணங்கள் மற்றும் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய அந்த நினைவுகளும் அறுபட்டால், இல்லாமல் போனால் அங்கே அந்த அருள்நிலை உண்டாகும், அந்த அருள் ஒளி உண்டாகும் அப்படின்னா இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். விருப்போடு இகலுரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேர் அளித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது விருப்பு வெறுப்பு அது ரெண்டையும் தவிர்த்து எனக்கு வந்து அருட்பேர், அந்த அருள் ஒளி, அந்த அருளை கொடுத்தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம இக இக வாழ்க்கை, இகலோக வாழ்க்கையில் இப்போ எனக்கே பார்த்திங்கன்னா சிலரை வந்து பார்த்து சிலர் மேலே சிலர் மேலே வந்து விருப்பு ஏற்படுது, சிலர் மேலே பார்த்தா வெறுப்பு ஏற்படுது. ஏன் அப்படி ஏற்படுது? காரணமே இல்லாமல் சிலரை பார்த்தாலே அந்த அவங்க பேச்சோ அவங்கள பற்றி கேட்டாலே வந்து வெறுப்பு ஏற்படும். சிலரை வந்து சொல்லும் போதே அவங்க மேலே ஒரு வெறுப்பு ஏற்படும். ஏன்? ஏன்னா மனிதர்கள் வந்து நம்ம வந்து அந்த வெறுப்பு வெறுப்பு இயல்பாகவே நம்மக்கிட்ட இருக்குது, காரணம் இல்லாமே இருக்குது. ஆனால் ஞானிகள், அருளாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட எந்த விஷயத்துலையுமே விருப்பு வெறுப்பே இருக்காது. எல்லாத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய அந்த மனோநிலையில் தான் இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் அவங்க ஞானி. ஒருத்தர் மேலே அவங்களுக்கு என்ன தான் நம்ம வந்து இப்போ ஒருத்தர் நம்மளுக்கு துன்பம் கொடுக்குறவங்கள வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வெறுப்போம். நம்மளுக்கு நல்லது செய்கிறவங்கள வந்து நம்ம வந்து விரும்பி அவங்க மேலே வந்து விருப்பம் வச்சுருப்போம். இது மனிதனுடைய இயல்பு, இப்படி தான் இருக்குது. ஆனால் ஞானிகள் அப்படி இல்லை. இதுக்கு தான் வள்ளல் பெருமான் ஒரு நிகழ்வையே சொல்கிறாங்க. ஒரு சன்னியாசி ஒரு கிராமத்தில் ஒரு ஊருக்குள்ளே போகிறார். போகும்போது அரை நிர்வாணமாகவே போகிறார். அப்போ அதை பார்த்த ஒருத்தன், என்ன மக்கள்லாம் இருக்கிற இடத்துல இப்படி நிர்வாணமாக ஒருத்தன் வரானே அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து அவனை அடிக்கிறான். இன்னொருத்தன் வந்து அந்த கல்லாம் அடித்து உடம்பு ஃபுல்லாக ரத்தமாக ஒழுகுது. இன்னொருத்தன் வந்து அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அவருக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் பழமும் கொடுக்குறான். இதை பார்த்த ஒருத்தன் என்ன, ஒருத்தன் வந்து கல்லால் அடித்தான், இன்னொருத்தன் வந்து அவருக்கு வந்து உதவி செஞ்சு பழங்கள் எல்லாம் கொடுத்து சாப்பிட கொடுக்குறான்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும், இந்த சன்னியாசி, இந்த அடித்தவன், அந்த பழம் கொடுத்தவன், இந்த மூணு பேரையும் ஒரு நீதிபதிகிட்ட கூப்பிட்டு போகிறான். ஐயா, இவங்க பாரு இந்த மாதிரி நடந்திருக்குது, இதில் யா யார் செஞ்சது சரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நீதிபதி வந்து அந்த சன்னியாசிகிட்ட கேட்குறாரு, ஐயா உங்களை வந்து யார் அடித்தது? அவர் சொல்கிறாரு, என்னை அடித்தது அந்த பழம் கொடுத்தவன் தான். அப்போ உங்களுக்கு பழம் கொடுத்தது யார் அப்படின்போது, எனக்கு பழம் கொடுத்தது இந்த அடித்தவன் தான். அப்படின்னா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, என்னை அடித்தவனும் அந்த பழம் கொடுத்தவனும் ஒருத்தன் தான், வேறு வேறு இல்லை. அவருக்கு அந்த பேதம்ன்றதே இல்லை, எல்லாம் ஒன்று. இது இந்த நிலைமையில தான் அந்த சன்னியாசி இருப்பாங்க. பேதமே இல்லாமல் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலை, இந்த மாதிரி நிலையில தான் வள்ளல் பெருமான் இருந்தாங்க. இதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, விருப்போடு இகலுரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேர் அளித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது ஒரு பால் விருப்பமும் மற்றொரு பால் இழிந்த குணமுடைய வெறுப்பும் ஏற்படாது தடுத்து அருளாகிய பெரும் பேற்றை அளித்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.